தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 11 அக்னி காரியம். யாகம் வேள்வி செய்வதன் முக்கியத்துவம். பாடல் 221. ஒன் சுடரானை உலப்பிலி நாதனை ஒன் சுடராகி என் உள்ளத்து இருக்கின்ற கண் சுடரோன் உலகு ஏழும் கடந்த அத்தன் சுடர் ஓமத் தலைவனும் ஆமே. விளக்கம்: ஈடு இணையில்லாத அழகு பொருந்திய ஜோதியாக இருப்பவனும் அழிவு என்ற ஒன்று இல்லாத தலைவனும் எமது ஆன்மாவோடு இணைந்து எமது உள்ளத்துள் இருக்கின்றவனும் நெற்றிக்கண்ணில் நெருப்பாக இருப்பவனும் ஏழு உலகங்களையும் கடந்து எங்கும் வியாபித்து இருப்பவனும் குளிர்ந்த ஒளியைத் தரும் நிலவை தன் தலைமுடியில் சூடியிருப்பவனும் முறையாக செய்யப்படும் ஹோமத்திற்கெல்லாம் தலைவன் எம்பெருமான் சதாசிவ மூர்த்தியே ஆவான். திருச்சிற்றம்பலம்.